நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் சில்க் ரவுண்ட் நடக்குது. இதற்காக அனுராதா ஸ்ரீராம், கங்கை அமரன், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் நடுவர்களாகவும் அந்த கால கிளப் Songs ல ரொம்பவே பிரபலமா இருந்த அனுராதா, ஜெயமாலினி போன்றவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வாரம் நடக்கிற இந்த சில்க் காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே ரொம்ப அற்புதமா டான்ஸ் ஆட, இதற்கு நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம் பாடல்களை எடுத்து வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க நம்ம சூப்பர் Singer ல ஏற்கனவே ரொம்ப வித்தியாசமான பாடல்களை எடுத்து அதை வேற மாதிரி பாடி ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு ஏழை போட்டியாளர் இந்த வாரம் நடந்த சில்க் ரவுண்ட்ல அதுக்கும் மேல வேற லெவல்ல பாடி அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. அப்படி இருக்க நம்ம சூப்பர் Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இசை சம்பந்தப்பட்ட வேலையில பார்த்துட்டு இருக்க அவங்க அப்பாவை பெருமைப்படுத்தணுன்றதுக்காக இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ஜானகி அம்மா குரல்ல அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை தவசீலி. அவங்க இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா சில்க் ஸ்மிதாக்கு ட்ரிபியூட் கொடுக்கிற சில்க் ரவுண்ட்ல கமலஹாசனுடைய சகலகலா வல்லவன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில மலேசியா வாசுதேவன் மற்றும் ஜானகி அம்மா பாடின நிலா காயுது நேரம் நல்ல நேரம்ன்ற அற்புதமான மெகாஹிட் பாடலை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால அந்த பாடல்ல வர்ற விஷயங்கள் எல்லாமே அதே எக்ஸ்பிரஷனோட வேற லெவல்ல பாடி ஆத்திருந்தாங்க. அந்த பாடலை அவங்க பாடும்போது அங்கிருந்த எல்லாருமே ரொம்பவே ரசிக்க, அதுலயும் மாகாபா வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்திருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர் எல்லாருமே எழுந்து நின்னு கைத்தட்டி பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான அனுராதா அவர்கள் சொல்லும் போது இந்த மாதிரி பாடல்களை ஸ்டேஜ்ல ரொம்பவே அற்புதமா பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம், நீ சூப்பரா பாடியிருந்தமான்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து கங்கை அமரன், மிஸ்கின் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீ இந்த அளவுக்கு சூப்பரா பாடுவ நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே ஜானகி அம்மா குரல்ல ஒரிஜினல் பாடல கேட்ட மாதிரியே இருந்தது, அது உங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லி நம்ம தவசீலியை ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிஷன் ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய அற்புதமான பாடலை எடுத்து அவங்கள மாதிரி அச்சசலா பாடி அசத்துற ஏழை தவசீலியை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த சில்க் ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடல் எடுத்து அந்த பாடல்ல இருக்க மாதிரியே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து செம்ம சூப்பரா கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.